நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பதிவில் இயக்குனருடைய பள்ளிக்கல்வி இணை இயக்குனருடைய செயல்முறையாக வந்திருக்கு. இது என்ன தகவல் அப்படின்னா, வேக்கண்ட் லிஸ்ட்டு வந்து கேட்டிருக்காங்க. சரிங்களா? என்னென்ன பாடத்துக்கு என்னென்ன ஆசிரியர் பணியிடங்களுக்கு வேக்கண்ட் லிஸ்ட்டு கேட்டிருக்காங்க அப்படிங்கிற விவரம் தான். சரிங்களா? இதை நம்ம நண்பர்கள் நம்மளும் சரி வருஷம் முழுக்க இந்த மாதிரி தகவல்கள் வந்துக்கிட்டு தான் இருக்குது, கேட்டுட்டு தான் இருக்கிறாங்க. இது ஒன்றும் புதுசு இல்லை அப்படின்னு நம் நண்பர்கள் நினைக்கலாம். நானும் சரி இந்த மாதிரி வீடியோக்களை நிறைய உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்கேன். என்றைக்கு தான் நிறைவேறுமோ அதை பார்க்கலாம். சரிங்களா? என்ன இருந்தாலும் இந்த ஆண்டுக்கான பட்ஜெட் வந்து ஆசிரியர் பணியிடங்களுக்கான பட்ஜெட் ஒதுக்கியிருக்காங்க. இருந்தாலும் நம்ம வந்து முன்கூட்டியே எப்போனாலும் தயாராக இருக்கிறது நல்லது. சரிங்களா? 1000மோ 500ஓ எத்தனை பணியிடங்களோ எத்தனை இருந்தாலும் நம்ம வந்து தயாராக இருக்கிறது நல்லது. சரி, இந்த இயக்குனருடைய செயல்முறைகள் என்ன அப்படிங்கிறது பார்க்கலாம். சரி, என்ன வந்திருக்கு அப்படிங்கிறத. சரிங்களா? கண்டிப்பாக நிரப்புவாங்க, நிரப்பாமலாம் போக மாட்டாங்க. காலி பணியிடங்களை எண்ணிக்கை பொறுத்து நிரப்புவாங்க. நம்ம தயாராகிக்கிறது நல்லது. சரிங்களா? உங்களுக்கு இது ஒரு அப்டேட் தான், என்ன மாதிரி தகவல் வந்திருக்கு அப்படின்ட்டு. சரிங்களா? நம்ம சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. அதை லைக் பண்ணிட்டு மற்றவர்களுக்கு பகிருங்க. சரிங்களா? பார்க்கலாம். பள்ளிக்கல்வித்துறையின் கட்டுப்பாட்டின் கீழ் இயங்கும் அரசு நகராட்சி மாதிரி உயர்நிலை மற்றும் மேல்நிலைப் பள்ளிகளில் 1/6/2022, சரிங்களா, அந்த டேட்டில் தான் 1/6/2022 அன்றைய நிலவரப்படி நிரப்பத்தகுந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் காலி பணியிட விவரங்களை இத்துடன் இணைக்கப்பட்டுள்ள படிவத்தில் பூர்த்தி செய்து 5/6/2022க்குள் இணை இயக்குநர் பணியாளர் தொகுதி மின்னஞ்சல் முகவரிக்கு அனுப்பி வைக்குமாறும் அதன் நகலினை முதன்மை கல்வி அலுவலர் கையொப்பத்துடன் விரைவு அஞ்சலில் அனுப்பி வைத்திடவும் அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கும் அறிவுறுத்தப்படுகிறது. சரிங்களா? இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நிரப்பத்தகுந்த காலி பணியிட விவரங்களை முதன்மை கல்வி அலுவலர்கள் அனுப்புமாறு கேட்டுக்கிறாங்க. சரிங்களா? இயக்குநருடைய செயல்முறை தான். மேலும் காலி பணியிட விவரங்களை அனுப்பும்போது 1/8/2021 பணியாளர் நிர்ணயத்தின்படி ஆசிரியரின்றி உபரி என கண்டறிந்து இயக்குநரின் பொது தொகுப்பிற்கு ஒப்படைக்கப்பட்ட பணியிடங்களை எக்காரணம் கொண்டும் காலி பணியிடங்களாக கொண்டு வருதல் கூடாது என்றும் கூடுதல் தேவையில்லை.
அடிஷ்னல் நீட் போஸ்ட் பள்ளிகளின் பெயர்களையும் காலி பணியிடங்களாக கருதக்கூடாது என்று முதன்மை கல்வி அலுவலருக்கு அறிவுறுத்தப்படுகிறது. இது பாருங்கள், மிக மிக அவசரம். இந்த மாதிரி நிறைய லெட்ரு நாமளும் நம்ம சேனலில் போட்டோம், அவசரம் அவசரம்ட்டு. சரிங்களா? கண்டிப்பாக இந்த முறை உண்மையாக பணியிடம் நிரப்புவாங்க அப்படின்னு நம்பிக்கை இருக்குது. ஏன்னா பட்ஜெட்டில் இடம்பெற்றிருக்கு. அதை பற்றின செய்திகள் தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்குது. கண்டிப்பாக நிரப்பி தான் ஆவாங்க. சரிங்களா? நன்றி நண்பர்களே.